வாங்க வாங்க வாங்கண்ணே. இங்க சம்மந்தம் இல்லாத ஒரு இடம் தானே இது. தப்பு இது, தப்பு.
காலையில இங்கே தான் போட்டுக்கிறேன்.
கடுப்படிக்காத சொல்லிட்டேன், உடனே முடிவு போடுறேன்.
ஆ மூவ் பண்ணு.
எல்லாருமே தான் பேசணும்.
வணக்கம். முத்தியால்பேட்டையில வந்து குழந்தை ஆர்த்தி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டு இன்னைக்கு உயிரிழந்து இருக்காங்க. அது அந்த குழந்தை காணாம போன இடத்துல இருந்து ஐநூறு மீட்டருக்கு இடையில தான் அந்த குழந்தை இருந்திருக்கு, கடத்தி வச்சிருந்திருக்காங்க. அதை கூட கண்டுபிடிக்க முடியாம துப்பற்ற நிலையில தான் இன்னைக்கு இங்க காவல்துறை இயங்கிட்டு இருக்கு. மேலும் அந்த குற்றவாளிகள் வந்து கஞ்சா போதையில இருந்ததா சொல்லப்படுது. புதுச்சேரியில இளம் தலைமுறை பிள்ளைங்க கிட்ட, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க கிட்ட ரொம்ப சுலபமா கிடைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பா பாண்டிச்சேரியில வந்து கஞ்சாவும் மதுவும் ரொம்ப வந்து சாதாரணமா கிடைக்கக்கூடிய நிலையில தான் இருக்கு. இன்னைக்கு குற்றச்சம்பவங்கள் அதிகமாகிட்டே இருக்கு புதுச்சேரியில. இன்னைக்கு இது வந்து முதல் முறையா நடக்குது. தமிழகத்துல பல பாலியல் வன்கொடுமைகள் நடந்து நம்ம கண் கூட பார்த்திருக்கோம். இன்னைக்கு புதுச்சேரியில இது முதல் தடவையா நடந்திருக்கு. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கணும். அதனாலதான் நாங்க பொதுமக்கள் எல்லாம் திரண்டு நிக்கிறோம். இன்னொன்னு, முதல்வர் வந்து குழந்தைக்கு இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறதா வந்து செய்திகள்ல ஊடகங்கள்ல வெளிவருது. இதை வன்மையா கண்டிக்கிறோம்.
எங்களுக்கு பணம் வேணாம்.
இது வன்மையா கண்டிக்கிறோம். ஒரு குழந்தையோட உயிர் இருபது லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு அரசாங்கம் அறிவிக்கிறத நாங்க வன்மையா
வேணாம்.
பணம் தேவையில்லை.
கண்டிக்கிறோம்.
ஆனா அந்த குழந்தையோட உசுரை திருப்பி தர முடியுமா அவங்களால?
எங்களுக்கு பணம் தேவையில்லை. அந்த முடியுமா? அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு மேல கூட கூட நாங்க பத்து லட்ச ரூபாய் போட்டு தரோம்.
முடியுமா? முதல்ல வந்து கஞ்சாவை ஒழிக்கணும்.
இந்த அரசாங்கத்தால குழந்தைக்கு தர முடியுமா? திரும்ப தர முடியுமா?
கஞ்சாவை ஒழிக்க சொல்லுங்க முதல்ல.
முற்று முழுதுமா புதுச்சேரியில மதுவும் கஞ்சா போதையும் முழுமையா ஒழியணும்.
ஏரியா ஃபுல்லா கஞ்சா ஒழியணும். ரெண்டாவது போலீஸ்காரங்க நல்ல ஒரு இதோட இருக்கணும்.
அதுக்கு இந்த அரசாங்கமும் இந்த முதல்வரும் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கிறத களத்துக்கு வரணும்,
தப்பு கொடுமையான தண்டனை. இனி அதை பார்த்து யாருக்கும் இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படி ஒரு தண்டனை கொடுக்கணும், எல்லாரும் எதிர்த்து கொடுக்கணும்.
இன்னொன்னு, அதற்கான வாக்குறுதியை அரசு சம்பந்தப்பட்டவங்களோ இல்ல ஆட்சியரோ, மாவட்ட ஆட்சியரோ, கலெக்டரோ, சிஎம்ஓ யாராவது ஒருத்தவங்க இங்க வந்து பொதுமக்கள்கிட்ட அவங்களே வாக்குறுதியை கொடுத்துட்டு
மட்டும்தான் இனிமே
இல்ல, அதே மாதிரி போலீஸ்
போகணும்னு நாங்க கேக்குறோம். என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
ஜெயில போட்டு ஒரு மாசம்
கூட்டு போவீங்க.
இருங்க, இருங்க, இருங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். பாலியல் வன்கொடுமையில இப்ப கூட்டு போவீங்க. ஒரு நிமிஷங்க. தொண்ணூறு நாள்ல விடுதலை பண்ணுவீங்க. தொண்ணூறு நாள்ல பெயில் கிடைக்கும். இதான் சட்டம் சொல்லுவீங்க நீங்க. நான் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு தொண்ணூறு நாள்ல அவங்களுக்கு வந்து பெயில் சட்டம் இந்த இதெல்லாம் வேண்டாம்.
கூடாது அந்த பையன்
அவங்களுக்கு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுங்க. அப்படி உங்களால முடியலையா சம்பந்தப்பட்ட பொதுமக்களான எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. சம்பந்தப்பட்ட எங்க பொதுமக்கள்கிட்ட எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அரபு நாடுகள், ஐயா ஒரு நிமிஷம், அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு அரபு அரபு நாடுகள் இருக்கிற மாதிரி கடுமையான தண்டனை இங்க கொடுக்க முடியுமா? அரபு நாடுகள்ல இந்த மாதிரி குற்றம் நடந்தா பொது இடத்துல மக்களை கட்டி வச்சு அடிப்பான். அந்த மாதிரி இங்க நடக்குமா? நடத்துவாங்களா?
கொடுத்து பாருங்க, இனி அந்த தப்பு நடக்காது.
அந்த மாதிரி ஒரு முறை பண்ணுங்க, இனி அந்த தப்பு நடக்காது.
அவன் துடி துடிச்சு சாவணும்.
பொதுமக்கள் கிட்ட விட சொல்லுங்க. போலீஸ் சரி கிடையாது. அன்னைக்கே வந்து துப்பு ஃபுல்லா தேடி இருந்தாங்கன்னா அந்த குழந்தை உயிரோட புடிச்சிருக்கலாம். போலீஸ் வந்து ஏதோ வாடை வருது ஏதோ வாடை வருதுன்னு போயிட்டாங்க. அது சரி கிடையாது. அது சாணி வாடையே கிடையாதுங்க. முதல்ல அங்க இருக்கிற மாடுங்களுக்கு சாணிக்கு ஒரு வழி பண்ண சொல்லுங்க. அந்த காவால இருக்கிற ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ண சொல்லுங்க. எந்த இதுவா இருந்தாலும் அந்த குற்றவாளிகளை அவங்க வெளியில விட்ட விடலைன்னா எங்க கிட்ட விட சொல்லுங்க.
அந்த பக்கம் தாங்க கஞ்சா வச்சுட்டு பசங்க போறாங்க. அங்க போறதால வழி பண்ணணும்.
பொதுமக்கள் கிட்ட விட சொல்லுங்க.